இந்த வந்து பாருங்க சாலைக்கு வந்து நான் வந்து டவுன் ஆட்டேஸ் எனக்கு ஃபர்ஸ்ட் போடுங்க ஏரேஜ்ல தெல்லை முதல்ல இந்த மேட்டரடி பிரடேஷன் ரோடு இந்த 4 கேட் சின்ன செட்டினா வாட்டர் ஐடி இம்பாக்ட்コーチ வலேஸ் இந்த ரோட் ஐடி 나디 나க்கிற ஒரு ಇದೆனா ஃபர்ஸ்ட் போடுங்க 163 சார் நல்லா இருக்கு நம்ம வா மக்கள் 163 நம்ம வா எதோ தெரியும் எடுத்துக்கொச்சு சார் ஓட் ஐடி அது இதே ோ தெடித்துவடி அது இதேட்டு